தைத்திருநாளாம் பொங்கல் பண்டிகையையொட்டி கல்லூரி மாணவ மாணவியரின் சமத்துவ பொங்கல் விழாக்கள் களைகட்டத் துவங்கியிருக்கிறது. ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரியில் மாணவர்கள் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என அசத்தி இருக்கின்றனர்.
இங்கே கவர்மெண்ட் காலேஜ் ராமநாதபுரத்தில் நாங்கள் PONGAL CELEBRATIONS பண்ணிகிட்ருக்கோம். நல்ல பாரம்பரிய கலையான சிலம்பம் எல்லாமே பண்ணியிருக்கோம். உரியடி எல்லாமே நல்லா பண்ணியிருக்கோம். ஸ்கூல் டேஸ்லாம் முடிச்சுட்டு காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் இந்த செலிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம், எல்லா ஊர்க்கார தமிழ்நாடு எடுத்துக்கிட்டாலும் எல்லா ஊர்க்காரங்களும் இருக்காங்க. எல்லா மலையா கேரளாலேருந்து இருக்காங்க. அந்த மாதிரி நல்லா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இன்னைக்கு நாங்கள் தமிழர் திருநாளான பொங்கல் திருநாளை வந்து எங்கள் அரசு மருத்துவக் கல்லூரி ராமநாதபுரம் கல்லூரியில் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுறோம். இங்கே வந்து வடநாட்டில் இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, வேறு மாநிலங்கள்ல இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாரும் வந்து தமிழர் திருநாளான பொங்கலை வந்து ஒத்துமையாக இங்கே கொண்டாடிட்டு இருக்கோம். இங்கே ஆடி பாடி எல்லாரும் கொண்டாடணும். இவ்வளோ நேரம் சிலம்பம் நடந்தது, எல்லாரும் பொங்கல்லாம் வச்சோம், நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு. உலகம் முழுக்க இருக்கிற tamil மக்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இதேபோன்று கோவையில் பீளமேடு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஜவுளியியல் பொறியியல் கல்லூரியில் மாணவ மாணவிகள் ஆட்டம் பாட்டத்துடன் பொங்கல் விழாவை கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்றனர்.
கல்லூரி மாணவர்களுக்கு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை போன்று தென்காசி ஆலங்குளம் அருகேயுள்ள ஜீவா தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் சமத்துவ பொங்கலை மயிலாட்டம், ஒயிலாட்டம், மாட்டு வண்டி பயணம் என உற்சாகமாக கொண்டாடியிருக்கின்றனர்.